வணக்கங்க. வாங்க, நாம் இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான சூப்பரான sweet செய்ய போகிறோம். நான் இன்றைக்கி செய்ய போகிறது செவன் கப்புங்க. அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். நம்ம எந்த டம்ளரில் பொருட்களை அளக்குறோமோ அந்த டம்ளர் மூணு பங்குங்க சர்க்கரை, கடலை மாவு, பால், தேங்காய் துருவல், நெய், சர்க்கரை, அவ்வளோதாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி சர்க்கரை வந்து இதில் மூணு பங்கு இருக்கணுங்க. கடல மாவு ஒரு பங்கு, அதாவது ஒரு டம்ளர், நெய் ஒரு டம்ளர், பால் ஒரு டம்ளர், தேங்காய் துருவல் ஒரு டம்ளர். இதெல்லாம் சேர்ந்து தான் seven cup, ஏழு டம்ளர். அடி கனமான கடாயை எடுத்துக்கலாம். பால் சேர்த்துக்கலாங்க. ஒரு டம்ளர் பால் எடுத்துருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இப்போ கடல மாவு சேர்த்துக்கலாம். நம்ம அடுப்பு பற்ற வைக்கலங்க. இதெல்லாம் கலந்துட்டு தான் அடுப்பில் ஏற்ற போகிறோங்க. இதை நல்லா கலந்து விடலாம். பாலும் கடலை மாவும் நல்லா கலக்கிற மாதிரி சேர்ந்து வர மாதிரி கலந்துக்கலாங்க. இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கலந்துட்டாங்க. இப்போ நெய் சேர்த்துக்கலாம். ஓகேங்க. எங்கள் வீட்டில் யார் சவுண்ட் கொடுத்தாலும் யார் சவுண்டு கேட்டாலும் எங்கள் வீட்டுக்கு சேவல் இருக்கார் இல்லையா, உடனே குரல் கொடுத்தாரு. பின்னால் பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுக்குறாரு. கே தெரியுதுங்களா? கேட்குதுங்களா? பாருங்கள். இப்போது சர்க்கரை சேர்த்துக்கலாம். எந்த நேரம் இருந்தாலும், அது பகலோ ஈவினிங்கோ எப்போ பார்த்தாலும் நம்ம குரல் கேட்டால் உடனே சவுண்ட் கொடுத்துறாருங்க. அவர் குரல் அவாய்ட் பண்ண முடியல. ஓகே, இப்போ சர்க்கரையை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இந்த ஸ்வீட்டுக்கு நம்ம எல்லா பொருட்களையும் கலந்துட்டு அப்புறம் அடுப்பில் வச்சா போதுங்க. இன்னும் அடுப்பு பற்ற வைக்கலங்க. நல்லா கலந்துக்கலாம். இப்போ அடுப்பில் வச்சுருக்கேங்க. இப்போ சர்க்கரை உருகுது, நல்லா கரைஞ்சி வருதுங்க. நம்ம அடுப்பில் சமையல் பண்ணிக்கிட்டு இதே சைடில் செஞ்சிடலாங்க. அந்தளவுக்கு இந்த sweet வந்து ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இதுக்கு சர்க்கரை பாகு அதெல்லாம் தேவையில்லைங்க. நாம் எடுத்துக்கிற கடாய் வந்து அடி பிடிக்காமல் இருந்தால் போதுங்க. அடுப்பை சிம்மில் வச்சே செய்யலாங்க. ஒரு கால் மணி நேரம் ஆகுங்க இது ரெடியாகிறதுக்கு.
ஓகேங்க, இதோட டேஸ்ட்டுன்னு பார்த்தோம்னா இது வந்து மைசூர் பாக்கம் இல்லாமல் பால்கோவா டேஸ்ட் இல்லாமல் இடப்பட்டதுங்க. மூணுமே சேர்ந்த மாதிரி இருக்குங்க. நம்ம தேங்காய் சேர்த்துருக்கனால பர்பி டேஸ்ட்டு வருங்க. மூணுமே கலந்த மாதிரி த்ரீ இன் ஒன்னாக இருக்குங்க. ஓகே, நல்லா கலந்து விடலாம். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராங்க. அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. இதுக்கு ரொம்ப மெனக்கணும் அவசியம் இல்லைங்க. சட்டுன்னு செய்யக்கூடிய அருமையான டேஸ்டியான ஸ்வீட்டுங்க அது. நம்ம தீபாவளி ஸ்வீட்டில் இது கண்டிப்பாக இருக்குங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாக சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக யார் வேணாலும் செய்யலாங்க. இது வந்து மைசூர் பாக்கு பதம் இல்லாமல் அதே நேரம் பர்பியோட இது இல்லாமல் இடப்பட்டதுங்க. கிண்டிட்டு கடைசி ஸ்டேஜில் எடுத்து ஊற்றிடலாங்க. ஓகே, இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டேங்க. இது நல்லா ஆறணுங்க. ரெடி பண்ணி இருக்கிற இந்த மாவை அப்படியே கரண்டி வச்சு அப்படியே லைட்டாக பரட்டி விடலாங்க. பரட்ட பரட்ட மாவு அப்படி இருகுங்க. அந்த ஹீட்டில் நல்லா வெந்துருங்க. பாருங்கள், ஒரு பக்கமாக எடுத்து நம்ம வச்சுருக்கோங்க. மீதி இருக்கிற நெய் கூட அப்படியே கக்கிருங்க. ஓகே, இது ஆறட்டுங்க. ஒரு கால் மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம். நாம் அந்த செவன் கப்பை ஒரு இருபது நிமிஷம் ரெஸ்ட் கொடுக்கலாங்க. ஆறுன பிறகு கட் பண்ணலாம். நாம் இந்த ஸ்வீட்டில் ஃப்ளேவருக்காக வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. ஏலக்காய் தூள் இதுக்கு தேவைப்படாதுங்க. சேர்த்திங்கன்னா டேஸ்ட் மாறிடுங்க. இந்த ஸ்வீட்டுக்கு வேறு எந்த ஃபுட் கலரும் தேவையில்லைங்க. இது ஒரு கலரே அருமையாக இருக்குங்க. ஓகே, இது நல்லா ஆறிச்சுங்க. இப்போ கட் பண்ணலாம். நல்லா ஆறுன பிறகு கட் பண்ணிங்கன்னா நல்லா வருங்க. இப்போ கீறிக்கலாங்க. நேராக நேராக கட் பண்ணலாங்க. ஓகே, இது டூ ஹவர்ஸ் ஆகணுங்க. இப்போ கட் பண்ணிட்டோம். டூ ஹவர்ஸ் கழிச்சு பார்க்கலாங்க. நான் செஞ்சுருக்கிற இந்த seven cup sweet வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக அதே நேரம் மெத்து மெத்துன்னு வாசனையாக வந்திருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே இருக்க பெல் பட்டன் அமுக்குங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். நன்றி.